தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் வெட்கக்கேடான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. திமுக தென்காசி மாவட்ட செயலாளரான ஜெயபாலன் பிரதமர் நரேந்திர மோடி கொலை செய்யப்பட வேண்டும் என கொஞ்சமும் அறிவே இல்லாமல் கூறியுள்ளார். அத்தனை மக்கள் முன்னிலையில் மேடையில் நின்று மூத்த தலைவரான ஜெயபாலன் இந்தியா வளர பிரதம மந்திரியை கொலை செய்ய வேண்டும் என கூறியிருக்கிறார். இது ஜெயபாலனின் தனிப்பட்ட புலம்பல் கிடையாது. வலுவிழந்து நிற்கும் இண்டி கூட்டணியின் புலம்பலாகவே தெரிகிறது. மக்களின் நம்பிக்கையை இழக்க தொடங்கியிருக்கும் இண்டி கூட்டணியின் அரசியல் தற்போது ஆட்டம் கண்டுள்ளது. மக்களுக்கு தேவையான வளர்ச்சியை தர முடியவில்லை. வளர்ச்சிக்கான வேலையை செய்ய திறமையில்லை. இவர்களே இப்படி அவதூறை பேசுவதும் வன்முறையை தூண்டுவதும் வெட்கமே இல்லாமல் வெட்டி பேச்சு பேசுவதையும் செய்வார்கள். அதைத்தான் தற்போது தமிழ்நாட்டில் திமுகவும் செய்து வருகிறது. பீகார் மாநிலத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் தாயார் குறித்து அவதூறாக பேசியது ஆர்ஜேடி. அரசியலில் தொடர் தோல்வியால் ஏற்பட்ட விரக்தியால் தான் அப்படி பேசியிருந்தார்கள். அந்த வரிசையில் சனாதன தர்மத்தை இழிவுபடுத்துவது, ஹிந்து மக்களை அசிங்கப்படுத்துவது என ஜனநாயகத்தின் எல்லையை மீறிக்கொண்டே இருக்கிறது இண்டி கூட்டணியில் உள்ள திமுக. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து இருக்கிறது. அதை சரி செய்ய எண்ணமில்லை. பின்விளைவுகள் குறித்து சற்றும் யோசிக்காமல் திமுக நிர்வாகிகளும் தொடர்ந்து விஷத்தை கக்கி வருகிறார்கள். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியோ ஒற்றுமை, வளர்ச்சி, வல்லரசாகும் இந்தியா என பேசிக்கொண்டிருக்கிறார். வளர்ச்சிக்காக பேசி வரும் பிரதமர் மோடிக்கு வெறுப்பையும் பிளவுவாதத்தையுமே இண்டி கூட்டணி அச்சுறுத்தலாக தந்து வருகிறது. ஆனால் இந்தியாவின் மக்களாட்சி இந்த இத்து போன இண்டி கூட்டணியின் அச்சுறுத்தலை விட வலுவானது. இண்டி கூட்டணிக்காரர்களின் அழிவு அரசியலால் மாற்றம் வரும் என மக்கள் நினைப்பதில்லை. அமைதியின் வழியேதான் மாற்றமும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் வரும் என இந்திய மக்கள் நன்கு அறிவார்கள்.